ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு கும்பிட்டது தான். பாருங்கள், அம்மாவை பார்த்தீங்களா?
उभय कुशल चिरजीवन प्रसुख भरित मञ्जुळतर शृङ्गारे सञ्चारे अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये मम तव सति समदश शत मुद मन शुभ सुमनल इव सुसुत सहित कामं विरहरहित भावम् आनन्द.
இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் வரலட்சுமி எப்படி கும்பிட்டோன்றது தான் பார்க்க போகிறோம். இப்போது முந்தைய நாள் வரலட்சுமியை வீட்டுக்கு அழைக்கிறது. வரமகாலட்சுமியை வரலட்சுமி நோன்புக்கு முன்னாடி நாளே நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது தான். பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வரமகாலட்சுமியை வாசல்ல இருந்து அவங்களுக்கு நலங்கு வச்சு பன்னீர் தெளித்து ஆரத்தி எடுத்து வாங்க எங்கள் வீட்டுக்குன்னு சொல்லி அழைக்கிற விதம் தான். பொதுவாக நம்ம வீட்டுக்கு விஐபிஸ் யாருன்னா வந்தாங்கன்னா நம்ம எப்படி உபசரிப்போமோ அப்படி தான் நம்ம வீட்டில் இந்த அம்பாள் இருக்கிற வரைக்கும் இல்லைங்க, இந்த 3 நாள் கலசம் நிலை நிறுத்துகிற வரைக்கும் அவங்கள நம்ம கவனிச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் தான் நிரந்தரமாக இருப்பாங்கன்றது ஒரு உண்மையான விஷயந்தான். பாருங்கள், ஒவ்வொருத்தராக போயிட்டு அவங்களுக்கு என்ன உபசரணை பண்ணணும் அப்படின்றது. இப்போ வாசல்லேருந்து நம்ம welcome பண்ணி தானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம் ஒவ்வொருத்தராக, அந்த மாதிரி தான் அவங்கள welcome பண்ணி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயாச்சு. வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிற வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதனால் வீட்டுக்குள்ளே போயிட்டு என்ன பூஜை நடக்குதோ அதை பார்க்கலாம். பாருங்கள், ஒருத்தர் அந்த காமாட்சி அம்மன் விளக்கையும் மற்றொருவர், அதாவது நானோ இல்லை எங்கள் வீட்டில் இருக்க என் பொண்ணோ இல்லை எங்கள் ஹஸ்பண்டோ வரமகாலட்சுமியை அந்த அம்பாலை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணும். அந்த கலசத்தை எடுத்துகிட்டு வலது காலில் எடுத்து வச்சு அவங்களுக்கு பூ தூவி அவங்கள வரவேற்கணும். அந்த ப்ராசஸ் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு உபசரணை, அதாவது நம்ம வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி கொடுப்போம், சாப்பிட எதனா கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு ஆஸ்வாசப்படுத்துவோம். அந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்குள்ளே போனோடனே அவங்களுக்கு தேவையான நெய்வேத்தியங்களை நம்ம அர்ப்பணிச்சுட்டு, அம்மா வந்தமைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆஸ்வாசப்படுத்தி நம்ம ஏற்றி வச்ச காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம மலை ஏற்றிட்டு மறுபடியும் வரலட்சுமி நோம்பான மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை காலையில் தான் நம்ம அந்த பூஜையோட முக்கியமான சில விஷயங்கள் விரதங்களை நம்ம கடைப்பிடிக்க போகிறோம்.
இது முந்தைய நாளோட வரவேற்பு பாருங்கள். என்னால் நான் சொன்னேன் இல்லைங்களா, வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது என்னால் அந்த வீடியோ கிளிப்ஸ் எடுக்க முடியல. அம்மா வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. வீட்டுக்குள்ளே என்ன முதல் நாள் என்ட்ருன்றதுனால அன்னைக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியம் பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் ஒரு 1 o'clock, இப்போ காட்டுறது 11:20, ஆனால் 1 o'clock வரைக்கும் எங்களுக்கு சின்ன சின்ன இந்த மாதிரியான வேலைகள், தாம்பூலம் பேக் பண்ணுறது அந்த மாதிரியான வேலைகள் இருந்தது. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தாச்சு. வீட்டில் ஏற்கனவே முதல் முதல்ல நான் கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த விக்கிரகத்தை தான் வச்சு நான் வரலட்சுமி நோன்பு, அதாவது நான் படிப்படியாக தான் வரலட்சுமி நோன்பை இன்க்ரீஸ் பண்ணேன். நான் எப்படி இன்க்ரீஸ் பண்ணேனோ அதே மாதிரி 1008 கஷ்டங்கள்ங்க, 1008ன்னு சொல்ல லட்சோப லட்ச கஷ்டங்கள் வந்தாலும் என் தாய் துரிதமாக அந்த நேரத்தில் எனக்கு உதவ வந்துடுவான்றது எனக்கு நம்பிக்கை தாங்க. நான் ஆரம்பித்தது ஃபோட்டோவிலேருந்து அப்புறம் விக்கிரகத்துலேருந்து இப்போது கலசத்தை நில நிறுத்திருக்கேங்க. இது வெள்ளிக்கிழமை காலை பூஜை. காலையில் அம்மாளுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணணுமோ நெய்வேத்தியம் பண்ணி அவங்களுக்கு ஸ்தோத்திரங்கள் சொல்லி மந்திரங்கள் சொல்லி நம்ம வீட்டில் முதல்ல நிதானமான பூஜைகள் அதை நம்ம பண்ணிடணுங்க. காலையில் அவங்களுக்கு பூஜை முடித்து தீபார்த்தனை காமிச்சாச்சு பாருங்க. அம்பாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். சில பேர் மனசில் வருத்தம் இருக்கலாம், நம்மளாலலாம் இதை நம்ம செய்ய முடியலையே, நிறைய பேர் இந்த மாதிரி செய்கிறாங்களே, நம்மளுக்கும் வாய்ப்பு கிடைக்காதா, அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நாங்கள்லாம் கும்பிடுறோன்னு வச்சுக்கோங்க. இது கும்பிடுறதுல தப்பே இல்லைங்க. சில பேர் பயமுறுத்துவாங்க, இல்லாத பழக்கத்தை செய்யாதீங்க, அப்படிலாம் இல்லைங்க. நம்மளை காக்கிறதுக்காக தானேங்க சாமி வரப்போகிறாங்க. நம்மளை என்னங்க பெருசாக அவங்க தண்டிக்க போகிறாங்க. வரமகாலட்சுமி நோன்பு எடுக்கிறது அவ்வளோ புண்ணியங்க. நீங்கள் இந்த மாதிரி கலசத்தை ஆவாகனம் பண்ணலனாலும் வீட்டில் இருக்க சின்ன உங்களோட ஃபோட்டோஸை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றத்தை காண்பீங்க. நீங்கள் அதுக்கப்புறமா படிப்படியாக வளர்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சது அன்னைக்கு பூஜையில் ஒரு ரவிக்க ஏதோ ஒன்று அம்பாளுக்கு சாத்தி, நெய்வேத்தியங்களை சாத்தி, குங்கும அர்ச்சனை, மஞ்சள் அர்ச்சனை, என்னென்றைக்கும் நாங்கள் சுமங்கலித்துவத்தோட ஆரோக்கியத்தோட, அதாவது அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அப்படின்வாங்க, நம்ம அஷ்டலக்ஷ்மியோட கடாட்சம் நம்ம வீட்டில் என்னென்னைக்கும் நிறைஞ்சிருக்கணுங்க. அதை வேண்டிக்கிட்டு இது ஈவினிங் பூஜைங்க. ஒவ்வொரு சுமங்கலிங்களாக வர ஆரம்பித்தாங்க. மறுபடியும் ஈவினிங் எல்லாரும் யார் யாரெல்லாம் வீட்டுக்கு வராங்களோ அவங்கள அந்த பூஜையில் கலந்துக்க சொல்லி அவங்க கையாலேயே குங்கும அர்ச்சனை, மஞ்சள் அர்ச்சனை, பூ அர்ச்சனை, காசு அர்ச்சனை எல்லாத்தையும் பண்ண சொல்லி. ஏன்னாங்க இந்த பூஜை வந்து நம்மளுக்கானது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் இதனால் பயனடையணுன்றது என்னோட ஆசை. அதனால் மற்றவங்களும் பயனடையணும்னு அவங்க கைகளாலேயே அர்ச்சனைகள் நடத்தணும். ஒவ்வொரு சுமங்கலிகளாக வந்தாங்க. அந்த சுமங்கலிங்களுக்கு நம்ம தேவையானதை செஞ்சுட்டு அவங்க கையாலேயே அம்பாளுக்கு ஆரத்தியும் காமிச்சாங்க. பாருங்க, ஒவ்வொரு பேட்சாக வந்து இந்த மாதிரி கலந்துக்கிட்டாங்க, தாம்பூலம் வாங்கிட்டு போனாங்க. என்னால் நிறைய கிளிப்ஸை வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே வந்தவங்கள உபசரணை பண்ணிக்கிட்டு பார்க்கணுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் திருப்தியாக கொடுத்தேன்னு நம்புகிறேன். இந்த பாக்கியம் திரும்ப திரும்ப எனக்கு கிடைக்கணும்னு நான் அம்பாளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோஸை பார்க்குற உங்களுக்கும் இந்த ஒரு பாக்கியத்தை அம்பாள் உண்டு பண்ணணும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களோட தேவைகளை பூர்த்தி அம்பாள் செய்வான்றது நான் வேண்டுகோளாக அம்பாள் கிட்ட வைக்கிறேன். எல்லாரும் சௌபாக்கியத்தோட, ஆரோக்கியத்தோட, நித்திய சுமங்கலிகளாகவும் தைரியம், வீரியம், விஜயம் அப்படின்றது சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா ஐஸ்வர்யங்களையத்தோட எல்லாரும் வாழணுன்றது என்னோட வேண்டுகோள். அம்பாள் கிட்ட நான் அந்த வேண்டுகோளை வச்சுருக்கேன். எப்போவுமே என்னோட வேண்டுதல்ன்றது வந்து தனித்துவமாகவே இருக்காது, பொதுத்துவமாக தான் இருக்கும்.
இப்போ கரெக்டாக தான் இருக்கு.
நான் என்றைக்குமே சாமி கிட்டக்க நான் நல்லா இருக்கணும்னு வேண்டதே இல்லைங்க. இந்த மாதிரியான பாக்கியமான சில விஷயங்களை எனக்கு எப்போவுமே நீ தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை மட்டும் ரொம்ப அழுத்த திருத்தமாக வச்சுருவேன். மற்றபடி எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்மளுக்கு என்ன வேணுன்றது அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு என்ன கொடுக்கணுன்றது அவங்களுக்கு தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் சொன்னதில்லை, அதனால் சொல்கிறேன். எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் உன் வீடியோவில் நீ லைக் ஷேர் சொல்ல மாட்ற அப்படின்ட்டு. அதனால் வரலட்சுமி நோம்பு வீடியோவிலேருந்து நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாக்கியங்கள் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். நீங்களும் சீருடனும் வாழ நான் தாயாரை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.